நண்பர்களே வணக்கம். இந்த யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீமை பற்றி சென்ற ஆண்டு மத்திய அரசு கேபினெட் முடிவு வந்த உடனே நம்ம வீடியோலாம் போட்டோம். அதுக்கப்புறம் அது one four two thousand twenty ஃபைவ்லேருந்து இந்த யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் வரப்போகுது. இது ஒரு மினிமம் கேரண்டி. அதாவது என்பிஎஸ்சில் வேலைக்கு சேர்ந்தவங்க ஒன் ஒன் டூ தௌசண்ட் ஃபோர்லேருந்து வேலைக்கு சேர்ந்தவங்க அவங்களுக்கு வந்து இந்த மினிமம் கேரண்டி கிடைக்கிற மாதிரி இந்த யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அதை பற்றி ப்ரீஃபாக நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். ஒரு ரீகேப் லே அதை ஒரு ஞாபகப்படுத்துறதுக்காக ஜஸ்ட் ஒன் மினிட்ல அதை முடிச்சிடுறேன். என்பிஎஸ்சில் இருக்கிறவங்க UPS ஆப்ஷன் எடுத்த பிறகு எடுத்துக்கணும். இப்போவே அது எப்போ எடுக்கணும் இதை பற்றி பேச போகிறோம். ஏன்னா ஒன் மந்த் த்ரீ மந்த்ஸ் டைம்லாம் போட்டிருக்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம். எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு வந்து சூப்பர் அனுவேஷன் ரிட்டையர்மெண்ட்டுங்கிறது வந்து இப்போதைக்கு அறுபது வயசு அறுபது வயசு சூப்பர் அனுவேஷன் நார்மல் ஓய்வு வயது மத்திய அரசு ஊழியர்களுக்கு வந்து அறுபது வயது. ஸோ அறுபது வயது ஆன பிறகு ரிட்டையர்ட் ஆனாங்கன்னா அதுக்கு பேர் retirement on attaining the age of superannuation. அந்த மாதிரி சூப்பர் அனுவேஷன் ஆன பிறகு ரிட்டையர்ட் ஆகிறவங்களுக்கு வந்து பென்ஷன் அந்த ரிட்டையர்ட் ஆகும்போது இருபத்தஞ்சி வருஷம் முடிச்சிருந்தாங்கன்னா ஃபுல் பென்ஷன் கிடைக்கும். ஃபுல் பென்ஷன்னா என்னென்னா last average last year salary average கிட்டத்தட்ட லாஸ்ட் மந்த் சேலரி அது வரும், கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்கும். அந்த அமௌண்ட் அந்த பேசிக் பேக்கு பாதியும் ஃபிஃப்டி பர்சன்ட்டும் அன்னைக்கு தேதிக்குள்ள ரேட் ஆஃப் டிஏ வந்து டியர்னஸ் ரிலீஃபாக அந்த பென்ஷன் கொடுப்பாங்க. ஸோ இப்போ வந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் டிஏ ஆக போகுது, ஐம்பத்தி மூணில் இருக்குது இப்போ. நான் ஆர்டர் கவர்மெண்ட்டு டெசிஷன் எடுக்கலை. ஸோ என்ன பென்ஷன் ஃபிக்ஸ் பண்ணாலும் அதுக்கு ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் டியர்னஸ் ரிலீஃபும் கிடைக்கும். அந்த மாதிரி அதுக்கு அர்த்தம். சரி, சப்போஸ் அவங்க குறைஞ்சபட்சம் பத்து வருஷம் சர்வீஸ் போட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கும் யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீமில் கிடைக்கும். ஆனால் ப்ரோரேட்டா பேசிஸ். அது எப்படின்னா, சப்போஸ் அவங்களுக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபா பேசிக் பே வாங்கிட்டு இருக்காங்கன்னா ஆவரேஜ் வந்து இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் மூலம் பாதி இருபத்தஞ்சாயிரம் பென்ஷனும் அதுக்குரிய டியர்னஸ் ரிலீஃபும் கிடைக்கும். சரி, பத்து வருஷம்தான் முடிச்சிருக்கிறாங்கன்னா ஸோ அந்த இருபத்தையாயிரத்தை இருபத்தஞ்சால் டிவைட் பண்ணி பத்தால் மல்டிப்ளை பண்ணி அது பத்தாயிரம் தான். ஸோ பத்து வருஷம் ஐம்பதாயிரம் அடிப்படை சம்பளம் ஆவரேஜ் அடிப்படை சம்பளம் வாங்குறவங்க வந்து ரிட்டையர்ட் ஆகும்போது இருபத்தஞ்சி வருஷம் முடிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இருபத்தஞ்சி ஆயிரம் ரூபா பென்ஷனும் அதுக்குரிய டியர்னஸும் கிடைக்கும். சரி, பத்து வருஷம் மட்டும் முடிச்சிருக்காங்க, அவங்க ஐம்பது ஐம்பதாயிரம் பேசிக் பே ரிட்டையர்ட் ஆகும்போது வச்சுக்கோங்க. அவங்களுக்கு மினிமம் அந்த பத்தாயிரரூபா கால்குலேஷன் பத்தாயிரம் தான் வருது. அதுக்குரிய டியர்னஸ் ரிலீஃப் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் கிடைக்கும். சரி, ஒருத்தர் வந்து முப்பது முப்பதாயிரரூபா சம்பளம் வாங்குறாரு ரிட்டையர்ட் ஆகும்போது, பத்து வருஷம் சர்வீஸ் போட்டிருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு அந்த ஆர்டர் படி மினிமம் பத்தாயிரம் கிடைக்கணும். பணம் விட்ரா பண்ணாமல் இருந்தாங்க பத்து வருஷம் முடிச்சாலும். அதுதான் அதில் உள்ள பென்ஷன் ஃபண்டில் பணத்தை எது விட்ரா பண்ணியிருந்தாங்கன்னா அது பத்தாயிரத்துக்கு கீழே போனாலும் அதுதான் கிடைக்கும். அதுதான் முக்கியம். அதனால் லைஃப்பில் பென்ஷன் ஃபண்டை எதையும் எந்த காரணத்தை கொண்டு கடன் வாங்குற மாதிரி வாங்கக்கூடாதுங்கிறது இதனுடைய தாத்பரியம். ஸோ இதை இந்த அடிப்படையில் இப்போ அதுக்குரிய ரூல் கொண்டு வந்திருக்கிறாங்க Pension Fund Regulatory and Development Authority. இந்த ரூல் பேர் வந்து P F R D A Operationalisation of Unified Pension Scheme under N National Pension Scheme Regulations two thousand twenty five. So இதை எப்படி ஆப்ரேட் பண்ணுறவங்கிறத பற்றிய ரூல் இது. இப்போ அது வந்து யார் யாருக்கு அப்ளிகபிள், UPS யார் யாருக்கு அப்ளிகபிள், யார் யார் என்பிஎஸ்சில் கொண்டு தான் அது உண்டு. யார் யார் பண்ணலாம்னா, ஒன்று one four two two thousand twenty five அன்னைக்கு சர்வீஸில் இருக்கிறாங்க, என்பிஎஸ்சில் இருக்கிற ஆளுங்க, அதாவது ஒன் ஒன் டூ தௌசண்ட் ஃபோர்லேருந்து வேலைக்கு சேர்ந்தவங்க இந்த வர்ற ஏப்ரல் ஒன்றாந்தேதி இல்லை சர்வீஸில் இருக்கிறாங்கன்னா அவங்க மூணு மாதத்துக்குள்ளே, அந்த ஒன்றாந்தேதியிலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே ஆப்ஷன் கொடுக்கணும், நான் UPS வந்துக்கிடுறோம்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி உண்டு. சரி, இப்போ சர்வீஸில் இல்லை, ஆனால் one four two thousand twenty ஃபைவ்லேருந்து புதுசாக வேலைக்கு சேர்ந்தவங்க, ரெக்ரூட் ஆனவங்க, அவங்களுக்கு வேலைக்கு சேர்ந்த ஒரு மாதத்துக்குள்ளே அவங்க ஆட்டோமேட்டிக் என்பிஎஸ்சில் தான் இருப்பாங்க. அது யூபிஎஸ்சில் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மாதத்துக்குள்ளே அவங்களும் ஆப்ஷன் கொடுக்கணும். இது ரெண்டும் one four two thousand twenty five டேட்டில் இருந்து சர்வீஸில் இருக்கவங்களுக்கு. சரி, one four two thousand twenty ஃபைவ்க்கு முன்னாடியே ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா, அதாவது என்பிஎஸ்சில் வேலைக்கு சேர்ந்து, என்பிஎஸ்ங்கிறது one one two thousand four அதுலேருந்து வேலைக்கு சேர்ந்தவங்க, ஆனால் அதுக்கு முன்னாடியே சூப்பர் அனுவேஷன் ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க, இல்லை retirement under F R fifty six J. F R fifty six ஜேனா ஐம்பது வயசுக்கு மேலே ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஒரு கணக்கு இருக்குது. பார்த்துட்டு நல்லா வேலை பார்க்குறவங்களும் நீங்கள் இப்போ நீங்கள் பென்ஷன் ஆகிட்டு வீட்டுக்கு போங்கன்னு அனுப்பிச்சி விட்றாங்க. அந்த இதெல்லாம் இப்போ இந்த அது ஏற்கனவே அந்த ரூல் இருக்குது. பட் இந்த க அரசு வந்த பிறகு அந்த மாதிரி குறைபாடு உள்ளவர்களை விரைவில் வீட்டுக்கு அனுப்பி விடுவாங்க. அதாவது சரியாக வேலை பார்க்கல அப்படின்னா நீங்கள் சந்தோஷமாக வீட்டுக்கு போங்க, பென்ஷன் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. அதுபடி ரிட்டையர் ஆகியிருந்தாலும் இருபத்தஞ்சி வருஷம் முடிச்சிருந்தால் முழு பென்ஷன் கிடைக்கும், இல்லைன்னா ப்ரோரேட்டாக கிடைக்கும். அது கரெக்ட். இந்த மாதிரி ஏற்கனவே ரிட்டையர்ட் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதாவது இந்த மார்ச் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடியே NPS ஃபண்டில் வேலைக்கு சேர்ந்தவங்க ரிட்டையர்ட் ஆகியிருந்தாங்கன்னா, அந்த மாதிரி ரிட்டையர்ட் ஆனவங்க சூப்பர் அனுவேஷன்லேயோ அல்லது what voluntary ரிட்டையர்மெண்ட்னா அவங்களுக்கு வந்து அந்த இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் போட்டு வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் போயிடணும். அவங்களுக்கு வேணால் அப்போ பென்ஷன் எப்போ கிடைக்கும்னா அறுபது வயசு ஆன பிறகு கிடைக்கும். அந்த மாதிரி கணக்கு. அதே மாதிரி ஃபிஃப்டி சிக்ஸ் ஜேயில் ரிட்டையர் பண்ணால் உடனே கிடைக்கும். சூப்பர் அனுவேஷனில் ரிட்டையர் இருந்தாங்கன்னா ரிட்டையர்மெண்ட் டேட்லேருந்து ஃபிஃப்டி சிக்ஸ் ஜேயில் ரிட்டையர் ஆகியிருந்தாலும் அந்த ரிட்டையர்மெண்ட் டேட்லேருந்து கிடைக்கும். இப்போ நீங்கள் ஆப்ஷன் மூணு மாதத்துக்குள்ளே கொடுக்கணும். கொடுத்தா பழைய தேதி என்றைக்கு ரிட்டையர்ட் ஆனீங்களோ அந்த தேதியிலேருந்து குறைந்தபட்சம் பத்து வருஷம் சர்வீஸ் போட்டிருக்கணும் சூப்பர் அனுவேஷன் ரிட்டையர்ட் ஆகல. ஸோ அப்படி இருந்தால் நீங்கள் உங்களுக்கு இதை பற்றி வீடியோ நான் மற்ற இன்னொரு வீடியோ தெளிவாக போயிருக்கேன். இது ரீகேப் பண்ணுறோம். இப்போ ஆப்ஷன் பற்றி இந்த புது ரூலை பற்றி கம்ப்ளீட்டாக பேச போகிறோம். இது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வீடியோ போட வேண்டியிருக்கும். இந்த ரூல் எல்லாம் கம்ப்ளீட்டாக இது ஒன் ஒன் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து வேலைக்கு சேர்ந்த மத்திய அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ரூலை பற்றி டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோக்குள்ளே பேசுகிறோம். ஸோ அவங்க வந்து ஏற்கனவே ரிட்டையர்ட் ஆனவங்க என்பிஎஸ்சில் இருக்கவங்க வந்து மூணு மாதத்துக்குள்ளே அவங்க ஆப்ஷன் கொடுக்கணும். சரி, legally wedded spouse of the subscribe சப்ஸ்கிரைப்னா retired ஆகிட்டாங்க சூப்பர் அனுவேஷனில், இல்லைனா வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட்டில் ரிட்டையர் ஆகியிருக்காங்க இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் போட்டு, இல்லைன்னா இந்த எஃப்ஆர் ஃபிஃப்டி சிக்ஸ் ஜெயிலில் ரிட்டையர்ட் ஆனவங்க, இந்த மாதிரி ஆனவங்களுடைய ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க, ஆனால் இப்போது உயிரோடு இல்லை அப்படின்னா அவங்களுடைய ஸ்பௌஸு லீகலி வெட்டட் ஸ்பௌஸ். இப்போ அரசு ஊழியர் ரிட்டையர்டாக இறந்தவங்க வந்து பெண்ணாக இருந்தால் அவர் அவங்களுடைய கணவர், அவங்க சட்டப்பூர்வமாக கல்யாணம் முடித்தவங்கன்னு அர்த்தம். இதில் பழைய பென்ஷனில் வந்து குடும்பத்தில் குழந்தைகள், அதாவது ஏர்னிங் இல்லாத பட்சத்தில் நிறைய இருக்குது. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸ்பௌஸ் மட்டும்தான், அதாவது கணவன் மனைவிக்கு மட்டும்தான் பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அது இதில் உள்ள குறைன்னு நம்ம எடுத்துக்கலாம். போக போக அதுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இதில் யூபிஎஸ்சில் ஒரே இதுனா அரசாங்கம் முதலே பணத்தை போட்டு ஒதுக்கி வச்சிருந்தா அவங்களுக்கு பின்னாடி பென்ஷன் கொடுக்குற தலைவலி இல்லாமல் மார்க்கெட்டில் இந்த பென்ஷன் ஃபண்ட் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி, அந்த ரெகுலேட்டரி அண்ட் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியே ஃபண்டை மேனேஜ்மெண்ட் ட்ரஸ்ட் பேங்க் மூலம் மேனேஜ் பண்ணி அவங்க மூலம் பென்ஷன் கொடுக்குற மாதிரி பண்ணுறாங்க. அதான் அரசாங்கத்தினுடைய பொறுப்புகளை பணம் கொடுத்து இன்னொரு ஏஜென்சி, அதுவும் கவர்மெண்ட் ஸ்டேச்சுரி பாடியில் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இப்போ வந்து மினிமம் கேரண்டி கொடுக்குறாங்க. எதுவும் ஆச்சுன்னா அரசாங்கம் தான் அதை பார்க்கணும் அந்த இதை பற்றி. சரி, அந்த மாதிரி இருக்கிறதுனால லீகலி வெட்டட் ஸ்பௌஸ், இப்போ ரிட்டையராகி இறந்தது வந்து பெண் ஊழியராக இருந்தால் அவருடைய கணவர், ரிட்டையராகி இறந்தது ஆண் ஊழியராக இருந்தால் அவங்க மனைவி, அவங்களுக்கு இது மூணு மாதத்துக்குள்ளே அவங்களும் இந்த ஆப்ஷன் கொடுக்கணும், யூபிஎஸ்க்கு வந்துக்கிடணும். ஸோ இப்படி வரும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு எந்த தேதியில் ரிட்டையர்ட் ஆனாங்களோ இல்லை ரிட்டையர்ட் ஆகி அதை ரிட்டையர் ஆனவங்களுக்கும் இந்த ஸ்பௌஸு இறந்து போயிட்டாங்க ரிட்டையர்ட் ஆன பிறகுனா எந்த தேதியில் இருந்தாங்களோ அந்த தேதியில் இருந்தும் இவங்களுக்கு வந்து யூபிஎஸ் நார்ம்ஸ் படி கிடைக்கும். இந்த வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் மட்டும் இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஸ்பௌஸ் வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு ரிட்டையர் இறந்துட்டாங்க, ஒருத்தர் இருபது வருஷம், அப்போ இருபத்தஞ்சி வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வராது. இதில் வந்து இந்த ரூலே வந்து இனி ஃப்யூச்சருக்கு தான் வரணும். ஏன்னா இருபத்தஞ்சி வருஷம் எப்போ முடிப்பாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் முடிப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் இது போகிறது. இப்போ இது பழைய இதுக்கு வந்து இது வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வந்து ஜஸ்ட் ரிட்டையர் தான் இதில் போட்டிருக்கிறேன் நான். பட் ரூலில் வந்து வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் இருக்குது. வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டுக்கு அவன் கண்டிஷன் போட்டிருக்கான் இருபத்தஞ்சி வருஷம். ஸோ பட் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் ஆகிறவங்களுக்கு வந்து வயது அறுபது வயது ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும் பென்ஷன் ஆகிறதுக்கு. அது ஒரு அதை பற்றியெல்லாம் டீட்டெயிலாக வர வரையில் பேசுவோம், அந்த பெனிஃபிட்டை பற்றி பேசல. சரி, இவங்கெல்லாம் மூணு மாதத்துக்குள்ளே ஆப்ஷன். அப்படின்னா என்ன? புதுசாக வேலைக்கு சேர்றவங்க one four two thousand twenty ஃபைவ்ல இருந்து புதுசாக ரெக்ரூட் ஆகி வேலைக்கு சேர்ந்தவங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்குள்ளே ஆப்ஷன் கொடுக்கணும் யூபிஎஸ்சில் வர்றோம்னு சொல்லி. மற்ற எல்லாரும் ஏற்கனவே ரிட்டையர்ட் ஆகியிருந்தாலும் சரி, இல்லை ஏற்கனவே என்பிஎஸ்சில் சேர்ந்து பணியில் சேர்ந்து இன்னும் சர்வீஸில் இருந்தாங்கனாலும் அவங்கெல்லாம் வந்து மூணு மாதத்துக்கு கொடுக்குறாங்க. அவங்க கூட கொஞ்சம் டைம் கொடுக்குறாங்க. ஏன்னா கொடுக்காம விட்டால் they will be deemed to have opted to continue in N P S. So இந்த ரிட்டையர்ட் ஆனவங்களாம் தயவுசெய்து உடனடியாக இந்த இந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுனால இன்னொரு வீடியோவில் நான் அந்த ஃபார்மேட்டையும் போடுறேன். அந்த சிஆர்ஐயில் ஆன்லைனில் போடலாம்னு இருக்குது, அந்த டீட்டெயில்ஸ் அடுத்த வீடியோவில் வரும். அதுபடி என்பிஎஸ் மூலம் ரிட்டையர்ட் ஆனவங்களாம் உடனடியாக ஆன்லைனில் நீங்கள் ஆப்ஷன் கொடுக்கலாம். நீங்கள் டிடிஓ கொண்டு போய் கொடுக்குறது ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதெல்லாம் அதை பற்றி வீடியோ டீட்டெயிலில் போட போகிறேன். இந்த சிஆர்ஏங்கிறது சென்ட்ரல் ரிஜிஸ்ட்ரி ஏஜென்சி, அந்த சைட்டு டீட்டெயில்ஸும் கொடுக்குறேன். அதில் நீங்கள் உடனடியாக ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு UPS ஆட்டோமேட்டிக் வந்துடும். விட்டுட்டிங்கன்னா அரசாங்கம் வந்து அந்த கடைசி தேதி மூணு மாதத்துக்கு அப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் இருந்தால் நீங்கள் யூபிஎஸ்க்கு வரவே முடியாமல் போயிடும். அதனால் உடனடியாக கவனமாக செய்யுங்கள். ஒரு தடவை ஆப்ஷன் கொடுத்தாச்சுன்னா மாற்ற முடியாது. ஸோ கொடுக்காம இருந்தாலும் மூணு மாதம் முடிஞ்ச பிறகு அரசாங்கம் தேதியை எக்ஸ்டெண்ட் பண்ணாமல், அதாவது ஆப்ஷன் கொடுக்குற நாளை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் இருந்தாங்கன்னா நீங்கள் என்பிஎஸ்சில் இருக்க மாதிரி ஆகிப்போம். அதனால் உடனடியாக ஆப்ஷன் கொடுங்க. Once option exercise shall be final and irrevocable. அதை மாற்றவே முடியாது. இதுதான் இதில் உள்ளது. பட் நம்ம சேஃப்டிக்கு வந்து எல்லோரும் யூபிஎஸ்க்கு வந்துக்கிறது நல்லதுங்கிறது என் கருத்து. யார் வர வேண்டாங்கிறத நான் இனி வர்ற வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தைரியமானவங்க, ஃபண்டு இந்த எந்த அதை பற்றியெல்லாம் நம்ம இனி வர்ற வீடியோவில் பேசுவோம். இந்த தமிழ் வீடியோவில் முக்கியமாக நான் இன்னொரு சொல்ல வேண்டிய விஷயம்னா, தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கும் இது பொருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா தமிழ்நாடு அரசு வந்து இந்த ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு அதனுடைய ஆப்ஷன் இல்லை வழிமுறைகளெல்லாம் ஆராயறதுக்கு ஒரு கமிட்டி போட்டிருக்கிறாங்க. அந்த கமிட்டியில் அவங்க சொல்லியிருக்கிறது வந்து எது பழைய ஓய்வு திட்டமாக ஒருங்கு ஒருங்கிணைந்ததா அல்லது தேசிய ஓய்வு திட்டம் தமிழ்நாட்டில் பண்ணல, சிபிஎஸ் கான்ட்ரிபியூட்டிவ் பென்ஷன் ஸ்கீம் போட்டு அதை குட்டிச்சோராக்கி விட்டாங்க. இந்த மூணில் எது பெட்டருங்க? அதை மூணில் எது பெஸ்ட்டுன்னு கேட்டால் அது வந்து ஓல்டு பென்ஷன் தான், அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் அரசாங்கம் அதற்கு தயாராக இருப்பது போல் அவர்களுடைய நடைமுறையில் தெரியவில்லை. UPS வந்தால் அது அரசு ஊழியர்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு மிக பிரமாண்டமாக இல்லை என்றாலும் குறைந்தபட்ச பாதுகாப்பாக இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் முடித்தவங்களுக்கு கடைசி சம்பளத்தில் பாதியும் அதுக்குரிய டியர்னஸ் ரிலீஃப் கட்டாயம் கிடைக்கும். அதில் எந்த குறையும் இல்லை. அதை விட குறைவான சர்வீஸ் உள்ளவங்களுக்கு ப்ரோரேட்டா பேஸில், அதாவது ஆனால் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் முன்னாடி அவங்களுக்கு ஐம்பத்தெட்டு வயசாக இருந்தது, ஐம்பத்தெட்டு வயசில் ரிட்டையர்ட் ஆகிருப்பாங்க. ஆனால் பத்து வருஷம் சர்வீஸ் போட்டாங்கன்னா அவங்களுக்கும் பென்ஷன் கிடைக்கும். ஸோ குறைந்தபட்ச பென்ஷன் அந்த விகிதாச்சார முறையில் கிடைக்கும்போது பத்தாயிரத்துக்கு கீழே போயிருந்தால் பத்தாயிரம் அதுக்குரிய டியர்னஸ் ரிலீஃபும் கிடைக்கும். இன்றைக்கி தேதிக்கு டியர்னஸ் ரிலீஃப் வந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்ட். அப்போது பதினாயிரத்து ஐநூறுரூவா மினிமம் கிடைக்கும் குறைந்தபட்ச பாதுகாப்பு. பணம் அவங்க விட்ரா பண்ணாங்க. இப்போ விட்ரா பண்ணதுக்கு மாநில அரசு எப்படி செய்யணுங்கிறது அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு கடனாக வாங்குற மாதிரி ரெக்கவரி பண்ணுற மாதிரி போட்டு ஈஸி இன்ஸ்டால்மெண்ட் பண்ணுற மாதிரி பண்ணி, ஏன்னா இது அரசாங்கம் செய்த தவறு, பென்ஷனும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் ஆகும் மாதிரி ஏற்பட்டது. அதனால் அந்த மாதிரி கேஸை வந்து தமிழ்நாடு அரசு பரிவோடு நியாயத்தோடு செய்யும் என்று நம்புவோம். அந்த மாதிரி வரும்போது இந்த ரூல் அப்படியே அவங்களுக்கும் பொருந்தும். இப்போதைக்கு அவங்க தெரிஞ்சுக்கிட்டால் போதும். தமிழ்நாடு அரசு இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அதை பற்றி மாற்றங்கள் எதாவது இருந்தால் அதை பற்றி டீட்டெயில் தனியாக போடலாம். நன்றி, வணக்கம். இனி வரும் வீடியோவில் இந்த இதனுடைய இந்த யூபிஎஸ் ரிலேட்டட் ரூல்ஸு எல்லா விஷயத்தையும் பேசுவோம். ஒரு தமிழ் வீடியோவும் ஒரு அஞ்சு ஆறு வீடியோக்குள்ளே முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். பார்ப்போம். நன்றி, வணக்கம்.